பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை 2025, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த 2025 வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட 2025க்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. 2025ஆம் வருஷம் சனி பெயர்ச்சியா, 26இல் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு PDF print மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து மாற்றவே முடியாது, அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து முனிவர்களுடைய அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம் நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்னாகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக 0 டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் 5 டிகிரியாகவும் 10 டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். இந்த நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ, அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ, கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா, பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த சாய்வாக நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போது என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், are the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, 2026 தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேறு மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேறு மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு PhD ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசித்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது 2025 தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். இல்லைங்க 26, அப்போ ஒன்று பண்ணுங்க, 25க்கான பலன்களையும் பாருங்கள், 26க்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் 50% சரியாக இருக்கும், அதில் 50% சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 30 கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா 26ஆம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2.5 வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், 30 வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு 27 வருஷம் ஆகும், 30 வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த 2.5 வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி 26 முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி, 3ஆம் தேதினா ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து 2.5 வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிவிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆகிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஹாஃப் ஆஃப் 2027, 2027 முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி குரு பார்வை, சனி பயிற்சி சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த 2025 நிகழ்விருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா?
தனுசு ராசி. உங்கள் ராசிக்கு பொதுவாகவே எந்த பயிற்சியும் பெரிய கெடுதல் பண்ணிட முடியாது. ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து குருவுடைய வீடு உங்களோட ராசி. பொதுவாக குறைக்கு இப்போ சமீபத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 2.5 வருஷம் முன்னாடி ஏழரை சனிலேருந்து நீங்கள் வெளியே வந்தாச்சு. அதுலேயே பாதி ஜெயிச்சிட்டிங்க நீங்கள். ஏழரை சனி ஒன்றும் பெருசாக இது பண்ணியிருக்காது, இருந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி தானே, அதோடைய பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. இது ரெண்டுமே பாதி நல்ல விஷயங்கள். இப்போ இந்த போன வருஷம் உங்களுக்கு சனி எங்கே இருந்தார் அப்படின்னா, அதை போன 2.5 வருஷம் முன்னாடி போன சனி பெயர்ச்சியின் படி கடந்த சனி பெயர்ச்சி எப்படி இருந்ததுன்னா, உங்களுடைய 3ஆம் வீட்டில் சனி இருந்தார். அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதாவது ஏழரை சனியும் முடிஞ்சு ஒரு மறைவிடத்துக்கும் சனி போன போது ஓஹோன்றது பலன்கள். 2.5 வருஷம் சூப்பராக இருந்தது. தன் வீட்டில் சனி இருந்தார். சகோதரர்களுடைய முன்னேற்றங்கள் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கலாம். நீங்கள் அவங்களுக்கு உதவ வேண்டி வந்திருக்கலாம். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கலாம்.
ஆனாலும் பெரிய பாதிப்புன்னு எதுவும் இருந்திருக்காது. அதோட உங்களுக்கு உங்களுடைய 5ஆம் வீட்டை சனி பார்த்தாரு. 5ஆம் வீட்டை சனி பார்த்தபோது குழந்தைங்களால ரொம்ப டென்ஷன் இருந்ததாங்க உங்களுக்கு. அவங்களுடைய முன்னேற்றங்களை தடை தாமதங்கள் வந்திருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம். நிறைய கோவில்களுக்கு போகிற ட்ரிப்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிருக்கலாம், இல்லை தடையாயிருக்கலாம், தாமதமாயிருக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போக விடாமல் கூட நடந்திருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனாலும் புண்ணிய காரியங்கள் உங்களை செய்யவே விட்டுருக்காது. இந்த சனி பார்வை என்ன பண்ணுக்கும், நீங்கள் மனசு வச்சுருப்பீங்க. சனி பகவான் என்ன பண்ணுவார்னா முழு முனைப்போடு ஈடுபட்டால் தான் அதை செய்ய வைப்பார், எஸ்பெஷலி புண்ணிய காரியங்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, செய்கிற முயற்சியெல்லாம் செய்திருப்பீங்க. ஆனால் அந்த முயற்சியை பாதியில் கைவிட்டுட்டு வேற ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி அப்புறம் பார்த்துக்கலாம் போஸ்ட்போன் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதனால் புண்ணிய காரியங்கள், கோவிலுக்கு போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்கலாம். குழந்தைகள் வாழ்க்கையில் ரொம்ப டென்ஷன் இருந்திருக்கும். படிக்கிற குழந்தைங்கள்னா படிப்பு தடைப்பட்டிருக்கலாம், அல்லது அவங்க கேட்ட காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சீட்ஸ் கிடைக்காம போயிருக்கலாம். கல்யாணம் ஆக வேண்டிய குழந்தைங்கள்னா அவங்களுக்கு கல்யாணம் ரொம்பவே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாமல் ரொம்ப ரொம்ப டிலே ஆகிட்டே போயிட்டே இருந்திருக்கலாம். அப்புறம் அவங்க வந்து வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா வேலையை, அதாவது நல்ல வேலை அமையாமல் கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கலாம். இல்லை கிடைச்ச வேலையை அவங்க தக்க வச்சுக்க முடியாமல் ரொம்ப சிரமங்கள், அல்லது ஆஃபீஸில் ரொம்ப டென்ஷன்ஸு, அப்பா அம்மா இந்த வேலையே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து அவங்க புலம்பியிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு இத்தனையுமே இல்லைங்க, ஒரு பிரச்சனை, என் குழந்தை நல்லா தானே இருக்கான் அப்படின்னா அவர் அல்லது அவன் உங்களை விட்டு அவங்க that is உங்கள் மகள் அல்லது மகன் உங்களை விட்டு பிரிஞ்சு வெகு தூரத்துக்கு போய் அங்கே வேலை பார்க்க வேண்டி வந்திருக்கலாம். சந்தோஷமான பிரிவு தான், ஆனால் பிரிவு பிரிவு தான். அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கலாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது சனி பகவான் எங்கே பார்த்தார் தெரியுமா? உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்த்தாரு. 9ஆம் வீடுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டமே, அதாவது வந்து நீங்கள் எல்லாமே வந்தாச்சு, ஏழரை சனிலேருந்து வெளியே வந்தாச்சு, மறைவிடத்துக்கு சனி போயாச்சு, உங்களுடைய முயற்சிகள் பலன் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, ஃபைன். முயற்சிகள் பலன் கொடுக்க ஆரம்பிச்சு. ஆனால் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் அதெல்லாம் ஒன்றும் கிடச்சிருக்காது. ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்கேன், எனக்கு வருதே, நல்ல சம்பளம் வருது, ஓகே வருதா, செலவு நல்ல செலவு பண்ணுறேன், மீதி கொஞ்சம் பரவாயில்ல, மீதி இருக்குது. சரி, உங்களுக்கு அப்படியே கோடிக்கணக்காக அப்படியே வந்து அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டித்தா எங்கெங்க அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு சனியின் பார்வை அதிர்ஷ்டம் கொடுக்காது. அதே சமயம் சனி பகவான் என்ன கொடுப்பார்னா உழைப்புக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். அது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது வந்து நீங்கள் எந்த அளவு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அதற்கேற்ற பலன், எந்த அளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற ஊதியம், இது கண்டிப்பாக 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 கிடச்சிருக்கும். ஆனாலும் எனக்கு என்னங்க, நான் எவ்வளோ, எனக்கு வந்து என்னுடைய பக்கத்தில் ஒருத்தன் இருந்தான், அவன் வந்து சின்னதாக 2.5 வருஷம்தான் உழைச்சான், அதுக்கு அவனுக்கு அப்படியே கோடிக்கணக்காக வந்தது. ஆனால் நான் 10 வருஷமாக அதே தான் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கிடைக்கல. அப்படி ஒரு கம்பேரிசன். இல்லாட்டி நேத்தி வந்தவன் ப்ரமோட் ஆகி போயிட்டான், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல. இல்லாட்டி அவனை விட நான் பல மடங்கு சின்சியராக இருந்தேன், ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய அட்டென்ஷனை விட அவனுக்கு அதிகமாக கிடச்சிது, எனக்கு வேண்டிய பாராட்டு, எனக்கு வர வேண்டிய பாராட்டு புகழ் எல்லாம் அவனுக்கு போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் குறையவே இல்லை, அது குறைஞ்சிருக்காது. நீங்கள் வீணான அதிர்ஷ்டத்தையும் எக்ஸ்ட்ராவான ஒரு இதையும் இந்த கண்மூடித்தனமான குருட்டு இதையும் நம்பினதுனால அது கிடைக்கல, அவ்வளோதான். அடுத்தது 9ஆம் வீடுங்கிறது அப்பாவை குறிக்கும் வீடு. அப்பாவுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம், இல்லை அப்பாவோட ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வந்திருக்கலாம், அல்லது அப்பாவுக்கு அஃபிஷியலாக ஏதாவது டென்ஷன்ஸ் வந்திருக்கலாம், கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதாவது கிடைக்காம போயிருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்னால உங்களுக்கு அப்பா மேலேயோ அப்பாவுக்கு உங்கள் மேலேயோ அபிப்பிராயம் குறைஞ்சிருக்கலாம், அல்லது பாவம் ஐயோ நம்ம அப்பா இப்படி கஷ்டப்படுறாருன்னு உங்களுக்கு மனம் விரும்பியிருக்கலாம். இது எல்லாமே இனிமேல் மாறப்போகிறது. ஏன்னா 9ஆம் இடத்து சனி பார்வை இனிமேல் கிடையாது. இத்தனை காலமாக உங்களுடைய 12ஆம் வீட்டை சனி பார்த்தார். செலவுகள் மட்டுப்பட்டிருக்கும், நிறையவே குறைஞ்சிருக்கும், வீண் விரயங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணியிருப்பீங்க, ஆனால் ரிட்டர்ன் கம்மியாக இருக்கும். வரப்போகிறது பிற்காலத்தில் வரப்போகிறது. ஆனால் இப்போ என்னென்னா இப்போ இம்மீடியட்டாக அந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எதிர்பார்ப்போம் இல்லையா, அது கிடையாது, அவ்வளோதான். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நம்பி இதை இவங்க இதை செய்திருவாங்க அப்படின்னு நம்பி கிட்ட போனவங்கெல்லாம் அவங்களால உங்களை யாரும் பழி வாங்கிறதுக்கோ உங்கள் மேலே கோவமோ உங்கள் மேலே பகையோ எதுவுமே கிடையாது. உங்களை ஏமாத்துறோன்னு உங்களுக்கு எண்ணம் கிடையாது, உங்கள் மேலே பகை கிடையாது, உங்களுக்கு செய்யக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் அவங்களால செய்ய முடியாமல் போகலாம். இந்த மாதிரியான பல காரணங்கள்னால உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கை நழுவி தட்டி தடவி போயின்னு இருந்தது இல்லையா, இனிமேல் அதெல்லாம் மாறப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் தனுசுக்கு 4ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வரார். பயமுறுத்திருப்பாங்க எல்லாரும், ஓ 4ஆம் வீடு அர்த்தாஷ்டம சனியாச்சே போச்சு, அதாவது வந்து அஷ்டம சனியா போயே போச்சு, ஏழரை சனியா போயே போச்சு, அர்த்தாஷ்டமா போயே போச்சு. ஒரு போய் அந்த இவரை பொறுத்த வரைக்கும் எதுவுமே போகலைங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவர் குரு பகவானோட வீட்டுக்கு போயிருக்கார். அதனால குரு பகவான் வீட்டுக்கு போன சனி பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதே சமயம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தவறு செய்யாதவர்கள், கொடுமையில் செய்யாதவர்கள், பாவங்கள் செய்யாதவர்கள் எல்லாம் இதே பண்ண மாட்டார். தப்பு செய்கிறவங்களை மட்டும்தான் அவர் திருத்துவார், தண்டனை கொடுக்க மாட்டார், திருத்துவார், மனம் மாற வைப்பார், அவ்வளவுதான். அதனால் வந்து சனி பகவான் ஒன்று பயங்கரமாக சித்தரிச்சு அர்த்தாசமான போயே போச்சுன்னு நினைக்கக்கூடாது. அர்த்தாசம் அதாவது நாலாம் வீடு, நாலாம் வீடு அப்படிங்கிறது தாயார், கல்வி, வாகனம். உங்களுடைய தாயாருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வராமல் பார்த்துங்க. அவங்க உங்களுக்கு நன்மை தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படிங்கிறத உறுதியாக நம்புங்க. அப்புறம் அம்மாவுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், அதாவது அவங்க ஆஃபீஷியலாக ஒரு ஆஃபீஸில் இருந்தாங்கன்னா ப்ரமோஷனோ
இன்க்ரிமெண்ட்டோ ஏதாவது தடை தாமதப்படலாம். பரவாயில்ல இருந்துட்டு போகிறதுமா, டசன்ட் மேட்டர். நீங்கள் தான் ஆறுதலாக அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா மனசு கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்க, நான் இவ்வளோ முயற்சி பண்ணேன் எனக்கு கிடைக்கலையேன்னு. அவங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் தடையோட தாமதத்தோட கண்டிப்பாக கிடைக்கும், லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்காது. அப்புறம் வந்து வாகனம் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி வண்டியை வாங்க முடியாது, டிலே ஆகும். உங்கள்கிட்ட ஏற்கனவே உள்ள வண்டி பழுதாகலாம். அதை ரொம்ப ஜாகிரதையாக வச்சுக்கணுங்க. வண்டியை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துங்க. உங்களோட அலட்சியத்தில் தான் பாதி விஷயம் நடக்கும், அதுவாக ஒன்றும் ஆகிடாது. நீங்கள் அதை பார்த்து பாதுகாத்து வச்சுருந்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை வராது. அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்டாக எப்பா நீங்கள் கண்டிப்பாக ஃபுல் கான்சன்ட்ரேஷன் போட்டாகணும். டைவர்ட்டே ஆகாதீங்க, எங்கேயுமே திரும்பாதீங்க. நான் உண்டு, என் படிப்பு உண்டு, அதையே கான்சன்ட்ரேட் பண்ணி தான் போவேன் நான். வந்து நீங்கள் நான் வந்து பல முறை பல பேரிடம் சொல்லியிருக்கேன், நீங்கள் 100 மார்க் வாங்கணும்னு நினச்சிங்கன்னாக்கா 150 மார்க்குக்கு படிச்சுட்டு போய் ரெடியாக இருங்க, கண்டிப்பாக வரும். சில பேர் வந்து அந்த குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்புவோம் இல்லையா, அது இப்போ கிடையாது நமக்கு. நீங்கள் வந்து 4 கேள்வி படிச்சுட்டு போனால் அதே 4 கேள்வி தான் வரும், அதெல்லாம் கிடையாது. You have to try very hard. நீங்கள் எதான வேலை தேடினாலும் இது பண்ணாலும் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கனாலும் இல்லை புது விஷயம் கற்றுக்குறீங்க, புது கிளாஸ் சேர்றீங்க, எல்லாத்துலேயும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் போடணும். இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. அதனால் கவனம் கவனம் கவனம், அவ்வளோதான். நமக்கு படிக்கிறத தவிர வேறு வேலை இல்லை அப்படிங்கிறத நினச்சிட்டிங்கனாக்கா ஜெயிச்சிருவீங்க நிச்சயமாக. அடுத்தது உங்களுடைய 10ஆம் வீட்டு சனி பார்க்க போகிறது உங்களையே, அதாவது தனுசு ராசியை பார்க்க போகிறார். யூஸ்வலாக ராசியை சனி பார்த்தா தடைகள் வரும், தாமதம் வரும், எல்லாம் வரும் தான், கவலைப்படாதீங்க. ஆனால் குரு வீட்டில் உள்ள, குரு வீடாக உள்ள உங்கள் ராசியை பார்க்குறப்ப பெரிய பாதிப்புகள் இருக்காது. நீங்கள் அதாவது உங்களுக்கு சோம்பல் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் தடை தாமதங்கள் செய்யாமல் நம்ம உடனடியாக முடிக்காமல் நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு விடாமல் எல்லாத்தையும் 11th ஹவரில் தான் பண்ணுவேன், 11 மணிக்கு ஃப்ளைட்னா நான் 10:15 தான் பேக் பண்ணுவேன் அப்படின்லாம் இல்லாதபடி அந்த அந்த செக்இன் டைமுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போகிற மாதிரி வச்சுங்க. செக்இன் டைம் ஆன பிறகு போகிற மாதிரி வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு ட்ராவல்னாலோ இல்லை சாதாரணமாகவே ஆஃபீஸ் போகிறீங்கனாலோ எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கேனா, எல்லாத்தையுமே நான் கேர்ஃபுல்லாக எடுத்துட்டேனா, எல்லாத்தையும் நான் ஏன்னா ஒரு தரத்தில் முடிக்க வேண்டியதை 10 தரம் போய் முடிக்க வேண்டி வரும் உங்களுக்கு. திரும்ப திரும்ப தான் முயற்சி பண்ணி தான் முடிக்க வேண்டி வரும். அது உங்களோட மிஸ்டேக்காகவும் இருக்கலாம், இல்லை மற்றவங்கள காரணமாகவும் இருக்கலாம். ஆனாலும் தடைகள், தாமதங்கள், டிலே, நீங்கள் வந்து நீங்கள் ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக போனால் கூட அங்கே யார் உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்கள்கிட்ட பேசணுமோ அவர் இல்லாமல் போவார். அவருக்கு ஒரு எமர்ஜென்சி வரும், அவரும் வேணும்னே போக மாட்டார், அவருக்கு ஒரு எமர்ஜென்சி வரும். அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே தடையோட தாமதங்களோட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருந்தலாம். நம்ம சைடு மிஸ்டேக்னால எதுவும் பிரச்சனை வர வேண்டான்னு. மற்றபடி மற்ற யாருனால வந்தாலும் அது பெரிய டிலேயாக இருக்காது, இதாக இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தான் சனி பார்வை. அதனால்
இதெல்லாமும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரங்களையும் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா 100% இந்த வாட்டி இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்பவே உங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே ஏழரைலாம் முடிச்சிட்டிங்களே, அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகிறது. அதனால் let us hope for the best. Good luck.
நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போகிறோம். சரி, சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உச்சிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து 9 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து 8 ஏற்றுங்க. 8ங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். 8 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்னெல்லாம் வந்து அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோயில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங்க பிரதட்சணம், அடி நார்மல் பிரதட்சணம் எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமாருடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா, இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் 10 வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். ஸோ ஆல் the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த 2.5 வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.